Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based course in digital marketing, stock market, coding and more. Real world project certified.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வீடு கட்டும்போது அடிப்படை முக்கியத்துவம் வாய்ந்த அஸ்திவாரம் எத்தனை அடி ஆழம் போடலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடு. யூடியூப் சம்பிரதாயம். வீட்டுமனை வாங்கும்போது அரசு அங்கீகாரம் பெற்ற மனையை மட்டுமே வாங்க வேண்டும். கிழக்கு மற்றும் வடக்கு திசை சிறப்பான திசை. தெற்கு மேற்கும் சிறப்பான மனைகள்தான். வீட்டு மனை வீடு கட்டுமானம் செய்வதற்கு முன் கட்டிட அனுமதியை பெறுவது சிறப்பு. மின்சாரம் மற்றும் குடிநீர் பற்றிய அடிப்படை விஷயங்கள் இருக்கிறதா என்பதை பார்க்கவும். அது மண் பரிசோதனை கண்டிப்பாக செய்ய வேண்டும். சிவில் என்ஜினியரின் வழிகாட்டுதல் படி காலம் குழி எடுக்க வேண்டும். காலம் குழி எவ்வளவு, எத்தனை அடி ஆழம் எடுக்கலாம்? அந்தந்த மனைக்கு ஏற்ப, மண்ணின் தன்மைக்கு ஏற்ப ஐந்து அடி அகலம், ஏழு அடி ஆழம் வரை அஸ்திவாரம் எடுக்கலாம். குறைந்தபட்சம் எயிட்டீன் எம்எம் ராடு பயன்படுத்துவது நல்லது. காலம் கம்பி நிற்க வைப்பதற்கு முன் அரை அடி மணல் நிரப்ப வேண்டும். காலம் கம்பி நிற்க வைப்பது மிக முக்கியம். சிறிது சாய்ந்தால் கூட உங்களின் சிறிது சாய்வாக இருப்பது போல் தோன்றும். காலம் கம்பியை நிறுத்திய பிறகு, காலம் பாக்ஸ் அடித்த பிறகு எம் டுவெண்ட்டி என்கிற சிமெண்ட் கலவை இயந்திரம் மூலம் மட்டுமே காங்கிரீட் போடுவது சிறப்பு. சிவில் என்ஜினியரின் மேற்பார்வையில் மட்டுமே அஸ்திவாரம் போடும் காலம் வேலை செய்வது நல்லது. ஜேசிபி இயந்திரம் வைத்து அஸ்திவாரம் எடுப்பதை விட ஆட்களை வைத்து எடுக்கும்போது அந்த குடும்பத்துக்கு உதவி செய்ததாகவும் இருக்கும்.
வீட்டு மனையில் தேவையில்லாத இடங்களில் மண் எடுக்க குழி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. மீண்டும் மண் நிரப்பும் போது செலவு கம்மியாக இருக்கும். தரமான கம்பி, மணல், ஜல்லி மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் செய்யக்கூடாது. அஸ்திவாரம் தான் உங்கள் வீட்டின் அடிப்படை. அஸ்திவாரம் போடும்போது சில பூஜை புனஸ்காரம் செய்து உங்கள் குடும்பத்தோடு அன்று ஒரு நாள் இருந்து வேலை செய்வதை பார்ப்பது நன் சிறப்பு. அஸ்திவாரம் காங்கிரீட் போட்ட பிறகு மறுநாள் நீர் தொடர்ந்து நீர் நிரப்புவது சால சிறப்பு. இந்த மண்ணில் பிறந்த அனைவரும் சொந்த வீட்டில் வாழ வேண்டும் என ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.